வாய்க்கொண்டு மானிடம் பாட வந்த கவியேன் அல்லேன், ஆய்கொண்ட சீர்வள்ளல் ஆழிப்பிரான் எனக்கே உளன், சாய்கொண்ட இம்மையும் சாதித்து வானவர் நாட்டையும் நீ கண்டுகொள் என்று வீடும் தரும் நின்று நின்றே என்று பாடுகிறார். ராமாயணத்திலே சுமித்ரை லக்ஷ்மணனிடம், நீ வனவாசம் செய்வதற்கென்றே பிறந்தவன், தாய் கோசலை தொடக்கமாக அனைவருக்குமே ஆணிவேர் போன்றுள்ள ராமனை நீதான் பாதுகாக்க வேணும் என்றது போல, எனக்கு வாய் படைக்கப்பட்டதன் காரணமே அவனை துதிப்பதற்காகத்தான். அடையப்பட வேண்டிய இலக்கான அவனை துதிப்பதற்குரிய வாக்கை கொண்டு அடையப்பட வேண்டாத இலக்கான இந்த தாழ்ந்த மனிதர்களை துதிப்பதற்காக பிறந்த கவி நான் அல்லேன் என்கிறார். சரி ஆழ்வாரே, யதோ வாச்சோ நிவர்த்தந்தே என வேதங்களாலும் துதிக்க இயலாமல் வாக்கும் மனமும் திரும்பின என்றுள்ள போது நீவிர் எங்கனம் கவி பாடுவீர் என்றிட, அனைத்து தோஷங்களுக்கும் எதிர்த்தட்டாக உள்ள திருக்கல்யாண குணங்களை கொண்டவனும் அவற்றை அனைவருக்கும் அளிக்கும் தாராள குணம் கொண்டவனும் அந்த குணங்களை பாதுகாப்பாக பக்தர்களிடம் கொண்டு சேர்க்கவல்ல சக்கரத்தாழ்வானை கொண்டவனுமாகிய சர்வேஸ்வரன் ஒரு மடையை செய்து தன் கடாட்சம் முழுவதும் என்மேல் விழும்படி பண்ணினான் என்கிறார். இருள் தருமா ஞாலத்தில் இருந்து கொண்டே அந்த நித்திய சூரிகளை விட இடைவிடாமல் பகவத் குணானுபவம் பண்ணி அதனால் மிகுந்த ஒளி வீசுவதும் இந்த உலகில் உள்ளதுமாகிய அர்ச்சாவதாரத்தின் அனுபவத்தையும் நித்திய சூரிகளுடைய பரமபதத்தையும் எனக்கு காண்பித்து தந்தவன். இப்படி முதலில் இவ்வுலக இன்பங்களை தந்து அதன் பின் பரமபதத்தை தந்து அதன் பின் மோக்ஷானந்தமாகிய கைங்கரிய இன்பத்தையும் மெல்ல மெல்ல பக்குவம் வர வர அளிப்பவன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.